கர்த்தர் வீட்டைக் கட்டாராகில் அதைக் கட்டுகிறவர்களின் பிரயாசமும் விருதா. கர்த்தர் நகரத்தைக் காப்பாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா. அவரே தமக்குப் பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். இதோ, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன்.
போதும். ஒரு அற்புதமான ஒரு ஆழமான சத்தியத்தை இந்த வசனம் சொல்லுது. கர்த்தர் வீட்டை கட்டாராய்கள் கட்டுகிறவருடைய பிரயாசம். தன்னுடைய முழுமையான அர்த்தம் என்னென்னா, கர்த்தர் இல்லாத வீடு அது விருதா, வேஸ்ட். வீடு அழகாக இருக்கலாம், நிறைய அறைகள் இருக்கலாம், வீடு நிறைய நல்ல பொருட்கள் இருக்கலாம். ஆனால் தெய்வம் இல்லைன்னா அந்த வீட்டில் என்ன இருக்காது? சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, சுகம் இருக்காது. ஏதோ நம்ம வந்து ஜெயிலில் இருக்கிறதும் வீட்டில் இருக்கிறதும் ஒரே மாதிரி இருக்கும். அதனால் இந்த வீட்டில் ஆண்டவர் இருக்கிற. அடுத்த வாசிங்கன்னா, கர்த்தர் நகரத்தை காவலாளர். ஆமாம், கர்த்தர் இல்லாத வீடும் சரி, கர்த்தர் இல்லாத நாடும் சரி, அது வேஸ்ட். கர்த்தர் இல்லாட்டினா காவல் இல்லை. இந்த பிள்ளைக்கு நீங்கள் யோசிச்சு பாருல, நீங்கள் கூட இருக்கிற வரைக்கும் பார்த்துப்பீங்க. பொதுவாகவே நம்முடைய கண்களுக்கு மறைவாக பிள்ளைகள் இன்றைக்கி என்ன செய்கிறாங்க? பள்ளிகளில் இருக்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் ஸ்கூலில் கூட பிள்ளைகளை நம்பி அனுப்ப முடியாத ஒரு காலகட்டம். எங்கேயுமே பிள்ளைகளை வந்து 24 ஹவர்ஸ் எந்த பேரண்ட்ஸ் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. சில இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது, நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள்னு எழுதி வச்சுருப்பாங்க. எதுக்காக? பயமுறுத்துறதுக்காக. மேக்ஸிமம் சில இதெல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜே கிடைக்காது, ஒர்க் ஆகாது. ஆனால் நம்ம ஆண்டோடைய பார்வை வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்துலேருந்து ஒத்தாசை மட்டும் இல்லை, பாதுகாவலும் அவருடைய பார்வையினுடைய அந்த ப்ரெசன்ஸ் என்ன செய்யும் பிள்ளைங்க மேலே நிச்சயமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த வசனத்தை வாசிங்களேன். நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையில் தரித்து வருத்தத்தின் அப்பத்தை. ஆமாம், வேலைக்கு போகிறதே எதுக்காக தான்? சாப்பிட்றதுக்காக. டைம் ஆயிடுச்சுன்னு சாப்பிடாம போகிறோம். எந்த விதத்தில் நியாயம்? உழைக்கிறது எதுக்காக தான்? ஆனால் இன்றைக்கி கடைசியில் சொல்கிறாங்க, வாயை கட்டி வயிற்றை கட்டி எல்லாம் இது பண்ணால் கடைசியில் எல்லாத்தையும் சேர்த்து டாக்டர் என்ன செஞ்சிட்டார், எல்லாம் வேஸ்ட்டு. காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு அவசர அவசரமாக காலை சாப்பாடு மத்தியானம் சாப்பாடெலாம் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு உடனே வேலைக்கு போயிட்டு ஒரு மிஷினை ஆன் பண்ணால் எப்படி இருக்குதோ, எந்திரகதியான ஒரு வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையில் மூணாம் வசனத்தை பாருங்க. இதோ பிள்ளைகள் நீ எதை பெருசுன்னு நினைக்கிறீங்க? வீடு தான் உங்கள் சுதந்திரம், நீங்கள் இருக்கிற நாடு உங்களுக்கு சுதந்திரம், உங்களுக்கு இருக்கிற வேலை தான் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்குது, ஆகாரம் எல்லாத்துக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். நிறைய வீட்டில் பாருங்கள், பேரண்ட்ஸு பிள்ளை தூங்கிட்டு இருக்கும்போது அப்பா வேலைக்கு போவார், நைட்டு பிள்ளை தூங்கின பிற்பாடு அப்பா என்ன செய்வார், வருவார். நிறைய பிள்ளைகளுக்கு அப்பா யாருன்னே அம்மா சொல்லி சொல்லி புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது. சில குடும்பத்தில் அப்பா அங்கிள்னு என்ன செய்யுது பிள்ளைகள் கூப்பிட்றாங்க. காரணம் என்ன? பிள்ளைகளோட அவங்களால என்ன செய்ய முடியல, நேரம் செலவழிக்க முடியல. வசனம் சொல்லுது, இதோ ஆண்டவர் காட்டு, இதோ பிள்ளைகள், உனக்கு இருக்கிற சொத்து அது வீடு இல்லை, உன் வேலை இல்லை, உன்னுடைய கைகளின் பிரயாசம், பணம் கிடையாது, சொத்து எது? இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். ஏன் தெரியுங்களா இதை சுதந்திரம்னு சொல்கிறாருன்னா, ரத்தத்தில் தான் உயிர் இருக்குதான், ரத்தத்தில் உயிர் இருக்குது. அப்போ இந்த ரத்தத்தில் உங்கள் ரெண்டு பேருடைய உயிர் எங்கே இருக்குது? நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா கூட நாங்கள் வேணால் நீங்கள் இல்லைன்னு நினைப்போம். ஆனால் ஒன்று தெரியும், இந்த பிள்ளைக்குள்ளே இருக்கிற அந்த ரத்தம் சொல்லும் எங்கள் அப்பா அம்மாவுடைய ரத்தம். வாரிசு இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் யாருக்கும் மரணம் கிடையாது. நல்லா கவனிச்சிங்க, வாரிசு இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் உலகத்தில் யாருக்குமே என்ன கிடையாது, மரணம் கிடையாது. நான் போனாலும் என் பிள்ளைகள், என் பிள்ளைகளுக்கு அப்புறம் பிள்ளைகள். அதனால தான் வசனம் சொல்லுது, நீ பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய், அதனால் உனக்கு மரணமே இல்லாத வாழ்வுன்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்போ மரணமே இல்லாத வாழ்வு என்னுடைய ஜீவனை அடுத்த தலைமுறைக்கு அடுத்த சந்ததிக்கு கடத்தக்கூடிய என்னுடைய குழந்தை ஒரு கொண்டாட்டத்துக்கு உண்டானவள், போற்றுதலுக்குரியவள், அவள் மேன்மையானவள், அவள் மகத்துவமானவள். அவளை விட சிறப்பான ஒன்று இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லை. ஆகையினாலே பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை சுதந்திரமாக நினைங்க. வேலை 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 அதுதான் இன்னைக்கு எது ரொம்ப முக்கியமாக நினைக்கிறோம். நீங்கள் மூணாவது வசனத்தில் பாருங்களேன், இதோ கர்ப்பத்தின் கனி
கிடைக்கும்.
கனி. நம்ம பைபிளில் என்ன கனியெல்லாம் பார்த்துருக்கோம் சொல்லுங்கள்? நன்மை தீமை அறியத்தக்க கனி, ஜீவ விருட்சத்து கனி, ஆவியின் கனி, தூதாயின் கனி, இப்படி நிறைய கனிகளை பார்த்துருக்கோம். நம்ம நாட்டில் மா பலா வாழைன்னு முக்கனிகள்லாம் சொல்கிறோம். ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் ஒரு குழந்தை பேரண்ட்ஸுக்கு கிடைக்கிற கனி. யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்டில் பழங்கள் விருப்பத்துக்குரிய ஒன்று. யோசிச்சு பாருங்களேன், காயை சாப்பிடுமா பழம் சாப்பிடுவோமா? எது பிரியமாக இருக்கும்? இனிய உளவாக இன்னாத கூறல் காய் கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு.
காய் கவர்ந்து.
நல்ல விஷயங்களை பேசுறதுக்கு பதிலாக எப்போ பார்த்தாலும் கெட்டதையே பேசிகிட்டு இருந்தோம்னா, ஒரு மரத்தில் பழுத்த பழம் இருக்கும்போது நீங்கள் காயை எடுத்து கடிச்சு வாய் புளிக்குது துவர்க்குதுன்னு சொல்கிற மாதிரி அது புரியுதா உங்களுக்கு? இந்த உலகத்தில் நம்ம பிரச்சனையை பேசுறதுக்கு நிறையா இருக்குது. ஆனால் ஒரு கனி இருக்குது பாருங்க, காயை தான் பறித்து வச்சு ஐயோ வேலையில் டென்ஷனு, அங்கே டென்ஷனு, ரோட்டில் வண்டியில் போனால் அங்கே டென்ஷனு, போகிற இடத்துல பிரச்சனை, பெண்டிங்கில் இருக்குது, வரவு வரல, செலவாகுது, அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்ல 1000 காய்கள் இருக்குது. ஆனால் ஒரு கனி இருக்குது, வீட்டுக்குள்ளே வந்த உடனே அந்த கனியை ருசிக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், அந்த கனியை பார்த்த உடனே மனசுக்குள்ளே வரக்கூடிய அந்த ஒரு மகிழ்ச்சி வேறு எதுவும் நிறைய பேருக்கு அது தெரியறதில்லை. ஏன் அந்த கனின்னு சொன்னா தெரியுங்களா? ஆண்டவர் மனுஷனை படைச்ச உடனே அவனுக்கு 2 கனியை தான் முதல்ல வச்சார். என்ன கனி சொல்லுங்க?
நன்மை
நன்மை தீமை அறியத்தக்க கனி, இன்னொன்று ஜீவ விருட்சத்தினுடைய கனி. எந்த கனியை பார்த்துட்டே இருந்தாங்க சொல்லுங்க? அவங்க டெய்லி பார்த்துட்டு இருந்த கனி எது? நன்மை தீமை அறியத்தக்க கனி தான்.
நன்மை தீமை அறியத்தக்க பார்க்கல,
ஜீவ விருட்சத்து கனி இருந்துச்சு, அதை பெருசாக அவங்க என்ன செய்யலை, அதை பெருசாக சட்டை பண்ணல. இதை தான் சொல்கிறாங்க, அது பார்வைக்கு அழகாக இருக்குது, புசிப்புக்கு அப்படி இருக்குது, இன்பமாக இருக்குது, புத்தியை தெளிவிக்குது அப்படி இப்படின்னு இதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களே ஒழிய அங்கே இருக்கிற ஜீவ விருட்சத்து கனி, இவங்க ஜீவனை நித்திய ஜீவனாக மாற்றக்கூடிய ஒரு கனி இருக்குது, அதை பற்றி அவங்க என்ன செய்யவே இல்லை, சட்டை பண்ணவே இல்லை.
நன்மை தீமை அழகா இருக்கு. நினைச்சு பார்க்கல.
அதே மாதிரி தான் இன்றைக்கி உங்களை சுற்றி 2 கனி இருக்குது, நன்மை தீமை அறியத்தக்க கனி. ஒன்று தொழில், பணத்துக்கு உண்டான அந்த வருமானத்துக்கு உண்டான வழிகள், வாசல்கள், நீங்கள் ஓடி ஓடி உழைக்கக்கூடிய உழைப்பு, திறமை, படிப்பு, பதவி, பட்டம் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நன்மை தீமை அறியத்தக்க கனி தான். ஆனால் உண்மையான ஜீவ விருட்சத்துக்கு கனி யார் தான்? பிள்ளைகள் தான். இந்த குழந்தையை விடவும் சிறப்பான சொத்து இந்த உலகத்தில் வேறு ஒன்றும் இல்லை, சிறப்பான சுதந்திரம் வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் 1000 கோடிக்கு அதிபதியாக இருந்து பிள்ளை இல்லாமல் கண்ணை மூடிட்டீங்கன்னா அடுத்து உங்களை இந்த உலகத்தில் உங்கள் ஜீவனை அடுத்த சந்ததிக்கு கடத்துறதுக்கு ஒன்றுமே இல்லையே. அப்போ என் ஜீவனை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய இந்த ஜீவன், இது எப்படின்னா இந்த தொடர் ஓட்டத்தில் கையில் இந்த ஜோதி எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா, ஒருத்தன் ஓடிட்டே இருப்பான் ஜோதியை பிடிச்சி, அங்கே கொண்டு போய் வார ஒருத்தர்கிட்ட கொடுத்தோன்னா அவன் அங்கே என்ன செய்வான், ஓடி. அதே மாதிரி தான் இது நம்முடைய சந்ததியினுடைய தொடர் ஓட்டம். அதனால தான் குல விளக்குன்னு சொல்லுவாங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்ததான் அந்த ஜீவனை நீங்கள் என்ன செய்யணும், கொண்டாடணும். வேலை வேலைன்னு அதிக நேரத்தை செலவு பண்ணணும். கொஞ்ச நேரம் பிள்ளைகளோட என்ன செய்யுங்க, செலவு பண்ணுங்க. கொஞ்ச நேரம் மகிழ்ச்சியாக. உண்மையை சொல்லப்போனால் ஒரு கனின்னா நமக்கு வந்து விருப்பம் தானே. இன்றைக்கி கனி ஒரு வித்தியாசமாகிடுச்சு. ஒன்று ஹைப்ரிட்டுன்றாங்க, இன்னொன்று நாட்டு கனின்றாங்க, ஒன்று சீடு, இன்னொன்று சீட்லெஸ்ன்றாங்க. ஒன்று சொல்கிறேனே, கனியை பார்த்த உடனே நமக்கு தோலும் சதையும் தான் நமக்கு பெருசாக தெரியுத ஒழிய உள்ளே இருக்குது அடுத்த சந்ததிக்கு உண்டான விருட்சத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விதை அந்த கனிக்குள்ளே என்ன செய்யுது இருக்கு, அது தெரில. இது நீங்கள் பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சுங்க, இது சாதாரணமான வெறும் கனி அல்ல. என் சந்ததியினுடைய தொடர் ஓட்டத்தை, என் சந்ததியினுடைய அந்த நீட்சியை, என் ஜீவனை நித்திய ஜீவனாக மாற்றக்கூடிய ஒரு ஜீவ சுவாசத்தை அவர் என்ன செஞ்சிருக்கிறார், வச்சிருக்கிறான்னு அப்படி தான் நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி உலகத்தில் சீல்லஸ் தான் நான் ரொம்ப முக்கியமாக என்ன செய்வேன். ஆமாம், ஒன்றும் இல்லை, நம்ம பிள்ளைக்குள்ளே ஆண்டவருடைய ஜீவன் என்ன செய்யுது இருக்குது. 5 வருஷம் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார், நடத்திருக்கிறார். இது 6வது வருஷம். நல்லா கவனிங்க. இந்த 5 அப்படின்றது வேதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அறிவுக்குண்டான ஒன்று. இந்த உலகமே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச பூதங்களால் ஆன ஒன்று தான். நம்முடைய உடம்புல ஐம்புலன்கள் என்ன செய்யுது இருக்குது. நீங்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா புத்தியுள்ள ஸ்திரீ 5 பேர், புத்தி இல்லாதவங்க 5 பேர். புத்தியை புகட்டக்கூடிய ஒரு வயசு இது. இந்த வயசில் தான் இனிமேல் நீங்கள் பிள்ளைக்கு நல்ல காரியங்களை என்ன செய்யணும், கற்றுக் கொடுக்கணும். நல்ல சுபாவங்களை கொடுக்குற சுபாவத்தை, அன்பு பாராட்டக்கூடிய சுபாவத்தை, பெரியவங்களை கனம் பண்ணக்கூடிய, பெரியவங்களுக்கு முன்பாக மண்டிட்டு அவங்கள மதிக்கக்கூடிய இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த வயசில் நீங்கள் என்ன செய்யணும். இது வரைக்கும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமே தான் நீங்கள் ஒன்று ஒன்றா என்ன செய்யணும், ஒன்று பார்த்து பார்த்து நீங்கள் இப்போ நீங்கள் எதெல்லாம் நீங்கள் வந்து உள்ளே கொண்டு போய் வைக்கிறீங்களோ இதுதான் தொடர் சந்ததியில் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக என்ன செய்யும், மாறும். இந்த உலகத்தில் நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்து சுகங்கள் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்காது. அவங்கள நீங்கள் வளர்க்கும் போது அவங்களுக்குள்ளே நீங்கள் கொடுக்குற அந்த கேரக்டர்ஸ், படிப்பு, ஞானம், இதுதான் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையே இந்த உலகத்தில் சர்வே பண்ணக்கூடிய நிலைக்கு என்ன செய்யும், கொண்டு போகும். நிறைய இடத்துல நான் யோசிப்பேன், நிறைய சொத்து சேர்த்து வச்சுட்டு போன பிற்பாடு பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனைலாம் அடிச்சுட்டு அண்ணன் தம்பி வெட்டிட்டு செத்துடுறானுங்க. அப்பா அம்மா நல்லதுக்காக சேர்த்து வைக்கிறாங்க, ஆனால் அதுவே உங்களுக்கு எப்படி ஆயிடுது? ஒன்றே ஒன்று, நல்லா படிக்க வைங்க, நல்ல சுபாவங்களை கற்றுக் கொடுங்க, பிள்ளைகள் வளரட்டும். பிள்ளைகளுக்கு தெய்வத்தினுடைய பாதுகாப்பை நீங்கள் என்ன செய்யுங்க, சொல்லிக் கொடுங்க. அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், ஆண்டவர் என்னை பார்த்துட்டே இருக்கிறார், கடவுள் என்னை பார்த்துட்டே இருக்கிறார்ன்றப்ப எந்த குழந்தையும் என்ன செய்யாது, தப்பு பண்ணுறதுக்கு அதுக்கு என்ன வராது, மனசு வராது. அதே மாதிரி படிக்கும்போது கூட ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு படிக்கும்போது பிள்ளைக்கு இன்னும் சிறப்பாக ஆண்டவர் எனக்கு நல்ல ஞானத்தை கொடுக்குறாருன்றப்ப அந்த படிக்கும்போதே நினைவாற்றல் அதிகமாகிடும். எக்ஸாம் எழுதும்போது கூட ஆண்டவர் எனக்கு நினைவூட்டுகிறார்ன்ற அந்த எண்ணம் வரும்போதே பார்த்தீங்கன்னா எந்த கேள்விக்கு எந்த ஆன்சர் எழுதணும். நிறைய பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, ஆனால் எக்ஸாம் ஹாலில் போன பிற்பாடு எந்த கேள்விக்கு எந்த ஆன்சர் எழுதணுன்ட்டு கிரகிக்க முடியாதபடிக்கு அந்த இடத்துல விட்டுட்டு வந்துடுறாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்தில் ஏற்ற ஞானத்தை நான் உனக்கு போதித்து உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நிச்சயமாக இந்த 5வது பிறந்த நாளுடைய நிறைவு நாளுக்காக நன்றி சொல்கிறேன். 6வது பிறந்த நாளில் நம்ம வந்து பிள்ளைய மனசார உண்மையாகவே இந்த பிள்ளைய ஆண்டவர் எவ்வளோ நேசிக்கிறார் தெரியுங்களா? நிறைய பிள்ளைகளுக்கு தாத்தா கிடையாது, பாட்டி கிடையாது. ஒரு குழந்தைய தெய்வம் அதிகமாக நேசிக்கிறாருன்னா தெரிஞ்சுங்க, தாத்தா பாட்டி, சித்தப்பா பெரியப்பா, மாமா, இந்த மாதிரி உறவுகள்லாம் இருக்கும்போது அந்த பிள்ளைகளை ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறான்னு அர்த்தம்.
அப்போ இப்பேற்பட்ட ஒரு உறவை ஆண்டவர் என்ன செய்ய கொடுத்துருக்கிறார். இந்த உறவுகள்லாம் என்ன செய்யலாம்? நீங்கள் தூக்கி கொஞ்சலாம். அடிக்கடி சொல்லுவேன், கண்ணே மணியேன்னு சொல்லுவீங்க. ஆனால் கண்ணுக்குள்ளே பார்வையை உங்களால் கொடுக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? தலை சீவி பூ வைப்பீங்க, உள்ள ஞானத்தையும் புத்தியும் உங்களால் என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. சரீரத்துக்கு சோறு போட்டு பாதுகாப்பீங்க, ஆனால் சரீரத்துக்குள்ளே ரத்த ஓட்டத்தை கொடுத்து ஜீவனை கொடுத்து ஏங்க வைக்க உங்களால் என்ன செய்ய முடியாது, ஒன்றுமே முடியாது. நீங்கள் கொஞ்சலாம், ஜீவனை யார் மட்டும்தான் கொடுக்க முடியும்? அவர் மட்டும்தான். ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணி முடிக்கலாம்.